இப்படி ஒவ்வொன்றும் வச்சுருப்பாங்க. அதனால தான் பாருங்கள், நம்ம ஊழியத்தில் ஆண்டவர் கிருபையில் எல்லா சபையிலையும் முடிஞ்ச உடனே ஒன்று சொல்லுவாங்க. என்னது? என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமம். நான் கேட்குறேன், இது யார் சொன்னா? இதைத்தான் சொல்லணும்னு எங்கேயும் எழுதி வச்சிருக்கா? யோசிங்க. ஆமாம், ரொம்ப கவனமாக கவனிக்கணும். லேசாக சிலிப்பானீங்கன்னா இடறிடும். ட்ரெயினில் படிக்கட்டில் போயிட்டுருக்கிற மாதிரி ஜஸ்ட்டு ஸ்லிப் ஆச்சுங்கன்னா விழுந்துருவீங்க கீழே. சரிங்களா? ஆமாம். அப்புறம் தள்ளி விட்டான்னு என்ன சொல்லிடக்கூடாது. பிரதர் தள்ளி விட்டுட்டார் என்ன பாதாள குழியிலன்னு சொல்லிடக்கூடாது. அதனால் தயவுசெய்து தெளிவாக கவனிச்சுக்கோங்க. நான் கேட்குறேன், ஆமாம், அப்படி யார் சொன்னா? இதை தான் சொல்லணும்னு என்னை எழுதி வச்சிருக்கா? என் ஆத்துமாவை கர்த்தரை ஸ்தோத்திரி. அது நல்ல வசனம், அதில் மாற்றுக்கிறதே கிடையாது. அதை சொல்கிறதா இருந்தால் எதை வர சொல்லணும் தெரியுமா? அந்த வசனம் எடுங்க, அந்த அதிகாரம் எடுங்க. என் ஆத்துமாவை கர்த்தரை ஸ்தோத்திரி எடுங்க. சங்கீதம் 103 1வது அதிகாரம், நல்லா கவனிச்சுக்கோங்க. சங்கீதம் 103 1வது வசனம். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாது. இதோட முடிச்சிருவாங்க. அதில் சொல்கிற யாரையாவது கூப்பிட்டு கேளுங்க, என்ன உபகாரம்னு கேளுங்க. தெரியாது தெரியாது. உபகாரத்தை மற, என்ன உபகாரம்? சகல உபகாரம். என்ன உபகாரம் தெரியணும் இல்லையா? அங்கே கீழே போட்டிருக்கு, அடுத்த வசனம் படித்தா தெரியும். அவர் உன் அக்கிரமங்களை எல்லாம் மன்னித்து உன் நோய்களை எல்லாம் குணமாக்கி உன் பிராணனை அழிவுக்கு விலக்கி மீட்டு உன்னை கிருபையினாலும் இரக்கங்களினாலும் முடிசூட்டி நன்மையினால் உன் வாயை திருப்தியாக்குகிறார். கழுகுக்கு சமானமாய் உன் வயது திரும்ப வாழ வயது போலாகிறது அப்படின்றார். ஒடுக்கப்படுகிற யாவருக்கும் கர்த்தர் நீதியை நியாயத்தையும் செய்கிறார். இப்படி எல்லாம் தெரியணும் பாருங்க. இப்படியெல்லாம் நிறைய நன்மைகள் செய்திருக்கிறார். சரிங்களா? அவர் ஆமா செய்த சகல உபகாரங்கள்னா இதெல்லாம் அவர் செய்த உபகாரம். இதெல்லாம் தெரியாது. எத்தனை பேருக்கு தெரியும்னு நினைக்கிறீங்க? என் ஆத்மா கர்த்தரை ஸ்தோத்திரி, அது மட்டும்தான் தெரியும். அப்போ நான் என்ன கேட்குறேன்னா, இது யார் சொல்லி தந்தா? புரியுதுங்களா? இது பெந்தகோஸ்தே சபையில் மட்டும்தான் அப்படின்னு அதான் யார் சொல்லி தந்தா? யார் அதுக்கு தலைவர்? புரியுதுங்களா? இதை தான் சொல்லணும்னு எழுதியிருக்கா? கிடையாது. அதனால தான் கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். கரங்களை தட்டி நம்புறவங்க மட்டும் நம்ம. அதனால தான் அதை சொல்லலை, வேணும்னே தான் அதை பண்ணலை. நானும் பார்த்துருக்குறேன், கர்த்தருக்கு நன்றி சொல்கிறேன். நான் ஃபாலோ பண்ணுற சில ஊழியத்தில் அது கிடையவே கிடையாது. ஆண்டவர் நன்றி சொல்கிறேன். அவங்கெல்லாம் அதை பாரம்பரியத்தெல்லாம் உடைச்சிருக்காங்க. ஜெஸ்வடியான் பிரதர் சர்ச்சில் ஒரு நாளும் சொல்ல மாட்டேன். சரிங்களா? அது என்னது? அதுதான் சொல்லணுமா? அது யார் சொல்லி தந்தது? ஏன் இதை தவிர வேறு வசனம் சொல்லக்கூடாதா அப்படின்னு ஒரு நாள் எனக்கு தோணிச்சு. அப்போ தான் ஜெபம் பண்ண, ஆண்டவரே இது தப்பா சரியா? நான் பெரிய காரியத்தை செய்கிறேன். ஆமாம், எத்தனை சபைகளை பார்த்தாச்சுங்க, எத்தனை பேரை பார்த்தாச்சு. அது ஏன் அதை தான் சொல்லணுமா? அதை மாற்ற ஒருத்தருக்கும் தைரியம் கிடையாது தெரியுமா? கட்ஸு கிடையாது. மாற்றினா வெடிச்சிரும் சர்ச்சு.
கிளம்பிடுவாங்க மக்கள். என்ன ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரியை எப்படி நீங்கள் மாற்றலாம் அப்படின்னு. ஆனால் நமக்கு நம்ம மக்கள்லாம் தங்கங்கள். மொத மொத இதை மாற்றிட்டு இனி நம்ம இதை சொல்ல மாட்டோம். ஆமாம், கர்த்தர் நமக்குன்னு ஒரு வார்த்தை தந்திருக்கிறார். நாம் பாவங்களுக்கு செத்து நீதிக்கு பிழைத்திருப்பதாக அவர் தாமே தம்முடைய சரீரத்தில் நம்முடைய பாவங்கள் எல்லாம் ஏற்றுக்கொண்டார், அவருடைய தழும்புகளால் நம்ம சுகமானோம் அப்படின்னு நமக்கு தேவன் தந்திருக்கிற வார்த்தையை நம்ம சொல்கிறோம். இதே தான் நம்ம சர்ச்சில் தொடர்ந்து கண்டினியூ ஆகுமானா இல்லை, ஃப்யூச்சரில் மாறலாம், அடுத்த வசனத்தை மாற்றுவோம், சரிங்களா? அடுத்த ஜெனரேஷன் வரும், அவங்களுக்கு ஒரு வார்த்தை தொடும், அவங்க பேசுவாங்கள, அப்படித்தான். ஆனால் இதுதான் சொன்னோன்னு பிரதர் கர்த்தர் நல்ல ஊழியத்தில் இதை தான் சொல்லிட்டு போயிருக்கிறாங்க பாஸ்டர் அப்படின்னு, அப்படிலாம் கிடையாது. அதனால் கிளை சபையிலையும் இதைத்தான் சொல்லணும் அப்படிலாம் கிடையாது. அவங்களுக்கு எந்த வசனம் நல்லா இருக்குதோ அதை சொல்லுங்க. டெய்லி ஒரு வசனம் சொன்னாலும் நல்லதான். அதுக்காக என் ஆத்துமாவை கர்த்தரை ஸ்தோத்திரி சொன்னாதான் அது நல்லா இருக்கும். அதுதான் அது என்ன இது. அதனால தான் பாருங்கள், நான் நிறைய வீடுகள் ப்ரேயருக்கு போவேன். முடிஞ்ச உடனே என்ன ஆத்மாம்பாங்க, நான் சொல்லவே மாட்டேன், நான் அதை நடத்தவே மாட்டேன். பார்த்துருக்கீங்களா? நிறைய வீட்டுக்கு ப்ரேயர் பண்ணுவோம், ப்ரேயர் பண்ணிவிட்டு சொல்ல மாட்டேன். ஆனால் சில இடங்கள்ல அவங்க அதை ஃபாலோ பண்ணுவாங்க, சில சபைகளில் ஃபாலோ பண்ணுவாங்க. அங்கே நான் சொல்லுவேன், அவங்க மத்தியில் அவங்க சொல்லும்போது நான் கூட சேர்ந்து சொல்லுவேன். அது அவங்களுடைய வழக்கம், அதுக்கு முரண்படக்கூடாது. எத்தனை பேர் புரியுது? கிருபையில் ரொம்ப கவனமாக இருக்கணும். அதாவது வெள்ளை சட்டை உடுத்துனா தான் பரிசுத்தம் அப்படிங்கிறது சரி கிடையாது. அதே நேரத்தில் ஆமாம், கலர் சட்டை தான் ஆசீர்வாதம், வெள்ளை சட்டை ஆசீர்வாதம் கிடையாதுங்கிறதும் தப்பு. புரியுதுங்களா? கரெக்டாக இருக்கணும். அதே மாதிரி தான் என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி தான் சொல்லணும் அப்படிங்கிறத நம்ம அக்செப்ட் பண்ண மாட்டோம். எந்த வசனம்னா சொல்லலாம். அதே நேரத்தில் ஒரு குடும்பம், ஒரு ஊழியம், ஒரு சபை அதை செய்யுதுன்னா ஆமாம், அந்த இடத்துல நான் இதை தான் செய்வேன் அப்படின்லாம் எதிர்த்து நிற்க மாட்டோம். அவங்களோட ஒற்று போவோம். ஏன்னா அவங்களுக்கு அது வெளிச்சம், அவங்க அந்த இதில் வாழ்கிறாங்க. சரிங்களா? நம்ம இப்போ பேசுகிறது நம்ம ஊழியத்தை சொல்கிறேன், அப்படித்தான் சொல்லணும்னு அவசியம் கிடையாது. அது அவங்களுக்கு பிடிச்சிருக்கு சொல்கிறாங்க, அவங்க பாரம்பரியமாக நடந்துக்கிட்டு இருக்காங்க, நடக்கட்டும், அது அவங்க விருப்பம். நம்ம பாரம்பரியத்தில் நிற்க மாட்டோம். கையை தட்டி எத்தனை புரியுது? அப்படி வந்து இதைத்தான் செய்யணும் அப்படின்லாம் கிடையாது, அப்படி செய்யவும் கூடாது. ஓகே, கர்த்தர் நல்லவர். அதனால் எனக்கு அன்பானவர்களே, நம்ம நிறைய விஷயத்த ஆமாம் சரி பண்ணியிருக்கிறோம். ஆண்டவருக்கு நன்றி சொல்கிறேன்.